அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்கலான்னு இருக்கோம். நீங்கள் கூட யோசிப்பீங்க, நமக்கு தெரியாமல் என்னடா அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குன்னு. ஆனால் பெரிய பிரச்சனை அதுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முக்கிய பிரச்சனையே அதுதான். நீங்கள் நினைக்கலாம், ஆசிரியர் போராட்டமா? இல்லை. செவிலியர் போராட்டமா? இல்லை. இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது நாட்டில் நடக்கிற பிரச்சனையா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனை சமூக ஊடகங்களில், மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில், எல்லா இடங்கள்லையும் பேசப்படுற பிரச்சனையை பற்றி தான் நம்ம பார்க்கலான் இருக்கோம். வாங்க, என்ன பிரச்சனைன்னு பார்த்துருவோம். என்ன பிரச்சனைனா, எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி சேரப்போகுது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையால் பல பேர் சாப்பிடாம, பல குடும்பங்கள் கஷ்டப்பட்டு, சில பேர் தூக்கம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனையை பற்றி நம்ம பேசியாக வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தொலைக்காட்சியை திறந்தாலே இதுதான் பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? நீங்களே வந்து வேணா, நான் சொல்கிறது பொய்யா இருந்ததுன்னா நீங்களே தயவு செய்து தொலைக்காட்சியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். டிடிவி தினகரன் எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போகிறார்? ஒருவேளை தாவேக்காவில் சேருவாரா? இல்லை பிஜேபி கூட்டணியில் சேருவாரா? இல்லை டிஎம்கேவுக்கே போயிடுவாரா? அப்படிங்கிற பிரச்சனை இது வந்து. ஏன்னா இந்த பிரச்சனையால் பல குடும்பங்கள் உல கொதிக்காது, சில பேர் நிம்மதியாக தூங்க மாட்டாங்க. ஏன்னா இது இல்லாமல், இதை தெரிஞ்சிக்காம எந்த விஷயமும் நடக்காது. இது வந்து கை கூடலைன்னா நகை ரேட்டு இன்னும் ஏறும். ஏன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு முக்கிய காரணம் டிடிவி தினகரன் எங்கே போவார் அப்படிங்கிற. அடுத்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் ஓபிஎஸ் எந்த கட்சியோட கூட்டணி வைப்பார்? எடப்பாடியார் சேர்த்துப்பாரா, சேர்த்துக்க மாட்டாரா? சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு. சரி, ச சேர்த்துக்க மாட்டார். வேற என்ன பண்ணுவார்? ஒருவேளை இப்படி இருக்குமோ, டிவிகேவில் போயிட்டு சேர்ந்துருவாரோ, விஜய் கட்சியில் சேர்ந்துருவாரோ? இல்லை இல்லை இல்லைங்க, சேர மாட்டாருங்க. அவர் அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதி. ஸ்டாலினோட பேசிக்கிட்டு இருக்காருங்க. வாக்கிங் போகும்போது கூட சந்திச்சாருங்க. இதான் உண்மை. அவரோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஏன்னா அவர் வந்து யாரோட சேருவார்? இல்லை இந்த எலெக்ஷனில் போட்டியிட மாட்டாரா? அவர் போட்டியிடலைன்னா என்ன பண்ணுறது? விலைவாசியெல்லாம் உயர்ந்துருமே. இந்த பிரச்சனையை எப்படி அரசு எதிர்கொள்ளும்? அடுத்து வரப்போகிற ஆட்சி யார் ஆட்சியாக இருக்கும்? அந்த ஆட்சி எப்படி இதெல்லாம் வந்து இதனால் வந்த பிரச்சனைகள்லாம் எப்படி வந்து கையாளுவாங்க? அவங்களுக்கு அதுக்கு போதுமான சக்தி இருக்கா அப்படிங்கிற பிரச்சனை. ஸோ அடுத்ததாக இப்போ பாமக ஐயா அன்புமணி அவர்கள் எடப்பாடியார் அதிமுக கட்சியில் ஒன்றிணைஞ்சிட்டார். இது ரெண்டு மூணு நாட்கள் முன்னால் நடந்த விஷயங்கள். இதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். சேர்ந்துட்டார். ஐயா யாரோட சேரும்? ஐயாவும் சின்ன ஐயாவும் சேருவாங்களா? இந்த பிரச்சனை எப்படி முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை. இதெல்லாம் வந்து உண்மையாலுமே மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு ரொம்ப தேவையானது. உண்மையாலுமே அரசியல் தேவை. அரசியல் இல்லாமல் எதுவும் இல்லைங்கிறது எனக்கும் தெரியும். உடனே இதை பார்க்குற நீங்கள் ஆ இது முக்கியம் இல்லையாம்பா, சொல்ல வந்துட்டாம்பா அப்படின்னு நினைக்காதீங்க. அரசியல் அவசியம். ஒவ்வொரு மனுஷன்கிட்டையும் அரசியல் இருக்கணும், அரசியல் பேசணும், அரசியல் பழகணும் அப்படிங்கிறது என்னுடைய நானும் அதை நான் ஏற்றுக்கிறேன். அரசியல் இல்லாமல் இங்கே ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த அரசியல் பற்றி பேசுகிறேன் நான். எந்த அரசியல், யார் யாரோட சேருவாங்க, யார் யாரை வச்சிருக்கா, இது ஒரு பிரச்சனையே இல்லை. மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து நின்று ஜெயிச்சு செய்யலாம். அதில் தப்பு இல்லை. அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் எனக்கு இல்லை. நான் யாரையும் இதை வந்து கஷ்டப்படுத்தணும், இந்த கட்சிக்காரங்களை கஷ்டப்படுத்தணும், அந்த கட்சிக்காரங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறது என்னோடய நோக்கம் இல்லை. ஆனால் இது ஒரு பெரிய பேசு பொருளாகவே இருக்குது. டிவியில், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் டிபேட் எல்லாமே இதை பற்றினதாகவும் இருக்கும். இன்னைக்கு ஆறு மாத காலங்களாக தொடர்ச்சியாக இதை பற்றின விவாதங்கள் தான் போய் தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாளாக போராடி, எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையாவது இதை பற்றி இப்போ மாதிரி போராடிக்கிட்டு இருக்காங்க, இந்தந்த விஷயத்துக்காக போராடுறாங்க. அப்போ சமீபத்தில் கூட ஒரு நபர் கூவத்தில் இறங்கி போராடும் போது இன்ஃபெக்ஷன் ஆகி இறந்துட்டதா தகவல் யாராவது காட்டியிருக்காங்களா? எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, எந்த யூடியூப் சேனல், எதுலையாவது லைவ் காலையில் விஜய் டெல்லி பயணம் லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன என்ன சொல்ல வருது இந்த ஊடகம்? இந்த மக்களுக்கு என்ன சொல்லி கொடுக்க வருது? இது பெரிய பிரச்சனையா? இதனால் விலை இப்போ இந்த இதை லைவை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா விலைவாசி குறைஞ்சு போயிருமா? யாராவது சொல்லுங்கள், விலைவாசி குறைஞ்சு போயிடும். இதை போடலைன்னா விலைவாசி ஏறி போயிருமா? விஜய் எத்தனை பெர்சன்ட் வருவார்? யார் ஆட்சி அமைப்பாங்க? ஓட்டு யாருக்கு போடுறோமோ அவங்க ஆட்சி அமைப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கு முன்னாடி நிறையா இந்த கைரேகை நிபுணர்கள் இந்த இந்த சோசியம் சோசியம்லாம் சொல்லுவாங்கள்ல, காண்ட சோசியம், இந்த கிளி சோசியம், எலி சோசியம், இல்லை என்னென்ன மிருகம் இருக்குல்ல அதெல்லாம் வச்சு சோசியம் சொல்லிக்கிட்டு ஒரு குரூப் உட்காந்துது. இவங்க ஜெயிப்பாங்க, இவங்க தோற்றுருவாங்க, இவங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க. இது என்னையா பிரச்சனை? யார் மக்களுக்கு நல்லது இது வரலையும் செய்யலைங்கிறது தெரியும். இனிமேல்ட்டு யார் செய்ய போகிறாங்க? யாருக்கும் வாய்ப்பு கொடுக்க போகிறதும் கிடையாது. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து டிஎம்கே அண்ணா டிஎம்கே தான். ஏன்னா அவங்கள விட்டா வேறு யாராலையும் முடியாது. ஏன்னா அவங்க தான் எல்லாம் செய்வாங்க. ஏன்னா அவங்க தான் அவங்க ஏன்னா அவங்கள்ட்ட தான் சொத்து இருக்குது, அவங்க தான் விற்று கித்து செய்ய முடியும். சும்மா ஒன்றும் இல்லாதவனை ஆட்சியில் அமைச்சு வச்சு உக்கார வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நியாயமாக நீங்களே சொல்லுங்கள். டிஎம்கே அண்ணா டிஎம்கேல எக்குத்தப்பான காசு இருக்குது, இது எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். இப்போ இதே வந்து நாம் தமிழரில் காசு இருக்கா? இல்லை. ஆட்சியை கொடுத்து எப்படி அவங்க ஆட்சியை நடத்துவாங்க? அதிகாரத்தை கொடுத்தா அவங்க எப்படி ஆட்சி நடத்துவாங்க? கஷ்டம் மக்களுக்கு. மக்கள் வந்து இது ரொம்ப தெளிவானவங்க, எல்லாருக்குமே நல்லா தெளிவாக தெரியும். ஏன்னா இது ரெண்டு தான் பணக்கார கட்சி. இப்போ ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, அப்புறம் நாட்டை ஆள்றதுக்கு அவங்களுக்கு தேவையான காசு அவங்க கையில் இருக்குது, எடுத்து போட்டு செய்வாங்க. இல்லைன்னாலும் சொத்து பத்து வச்சுருக்காங்க, அதை விற்று கூட செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து அது அங்கேயே தான் கொடுக்கணும். இல்லைன்னா விஜய் அண்ணா இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளத்தை விட்டு வர்றாரு. அவருமே ஏகப்பட்ட சொத்து வச்சுருக்காரு, அவரு கூட கொடுக்கலாம். ஏன்னா அவர் காசு வச்சுருக்காருங்க, அவர் விற்று கூட செய்வார். எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மண்டபம் கூட வச்சுருக்காராம். தனி ஃப்ளைட்டில் போகிறாரு, தனி ஃப்ளைட்டில் வர்றாரு, அவரு கூட விற்று செய்வார், தெளிவாக செய்வார். நம்பணும், நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஏன்னா அவங்க இதெல்லாம் வந்து காதில் கழுத்தில் கிடக்கிறத கூட விற்று கூட செய்வாங்க. இன்றைக்கி கோல்டு ரேட்டு வேறு ஏறி போச்சா, அதெல்லாம் விற்று செய்வாங்க. அதனால் நம்ம இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனையை மட்டுமே நம்ம பட் இப்படி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதான் நமக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையாக main stream media, YouTube channel, X தளத்தை திறந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் திறந்தாலும் சரி, இந்த பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நாட்டாமா படத்தில் சொல்லுவாங்கள்ல, நாட்டாமா டீச்சரை வச்சிருக்காராண்டோய் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி கதையில் இப்போ இவங்க இவங்களோட போயிடுவாங்களாண்டோய், இவங்க இவங்களோட வந்து சேர்ந்துருவாங்களாண்டோய், இவங்க இவங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்களாண்டோய், இது ஒரு வேலை. இதுதான் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய, இதில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நியூஸ் சேனலினுடைய வேலை, முக்கியமான வேலையாக இருக்குது. நாடு எங்கே போய்கிட்டு இருக்கு, எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? ஓ my God, என் மக்களுக்கு நல்ல புத்தியையும் நல்ல யோசிக்கும் திறனையும் கொடு ஆண்டவா. ஏன்னா எங்கே போகுதுன்னே தெரியல, எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. மூவாயிரம் ரூபா காசு, லேப்டாப்பு ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு ஒருத்தவங்க, இன்னொருத்தவங்க கூட்டணி இன்னும் பலமாகலை, இன்னும் ஒரு பத்து கிலோவாவது ஃபெவிக்விக் வேணும், ஃபெவிக்கால் வேணும் ஒட்டுறதுக்கு, இல்லைன்னா பிரிஞ்சிரும், ஃபவுண்டேஷன் சரியில்லை, ஆடுது லைட்டாக. இதுதான் இன்னைக்கு நாட்டில் இருக்க போகிற இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா மக்கள் எல்லாமும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்தாச்சு, அவங்க பாதி கடன் அடைஞ்சு போச்சு, நாட்டிலையும் கடன் இல்லை. அதனால் ரொம்ப தெளிவாக போய்கிட்டு இருக்கு. அதனால் அடுத்தடுத்த பிரச்சனையில் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.